Hi students, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ கிளாஸ் twelfth Botany, அதாவது தாவரவியல் பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, government school and matriculation school Tamil medium and English medium ஸ்டூடெண்ட்ஸுக்கான top twenty five important five marks தான் பார்க்குறோம். ஸோ இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய, ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் ஃப்ரம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் பப்ளிக்ல கேட்ட முக்கியமான கொஸ்டின்ஸ். ஸோ கொஸ்டின் வந்து கொஸ்டின் பேப்பர் ஓரளவு ஈஸியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம ஃபைவ் ஃபைவ் மார்க்ஸ் நம்ம அட்டன் பண்ணிடலாம். டஃபா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மினிமம் ஃபோர் ஃபைவ் மார்க்ஸ் வந்து நம்ம ஈஸியா எழுதிடலாம். ஸோ ஏற்கனவே செவன்டிக்கு sixty five plus marks video upload பண்ணியிருக்கிறேன். ஃபுல் மார்க்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோ மட்டும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். ஓகேவா? ஓகே, எனிவே, ஸோ அப்போ எங்க விஷயத்துக்கு வருவோம். ஸோ நமக்கு டைம் இல்லை, எழுதி போட்டு எடுக்கிறதுக்கு டைம் இல்லாதனால தான் வந்து நம்ம என்ன பண்றோம், ரீட் பண்றேன். தமிழ்லையும் ரீட் பண்றேன், இங்கிலீஷ்லயும் ரீட் பண்றேன். அதே மாதிரி வந்து எந்த சாப்டர், எந்த கொஸ்டின் நம்பர் அதையும் சொல்லிடுவேன். ரைட்? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். Draw the structure of ovule and label it. சூலின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும். ஸோ இது வந்து புக் இன்சைட்ல வந்து, அதாவது சாப்டர் ஒன்ல வந்து topic number one point seven. ரெண்டாவது question, write the significance of plant succession. தாவர வழிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவங்கள். சாப்டர் செவன்ல topic number seven point three point six. Third question, inheritance of chloroplast gene with example. பசுங்கணிக மரபணு சார்ந்த பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டுடன் விவரி. சாப்டர் டூல புக் பேக்ல question number thirty seven. Fourth question, describe R N A editing in plants. தாவரங்களில் ஆர்என்ஏ திருத்தங்களை விவரிக்கவும். சாப்டர் த்ரீல புக் பேக்ல வந்து கொஸ்டின் நம்பர் வந்து சிக்ஸ்டி டூ. நெக்ஸ்ட் வந்து fifth question, applications of biotechnology. உயிர் தொழில்நுட்பியலின் பயன்பாடுகள். ஸோ இது சாப்டர் ஃபோர்ல புக் பேக்ல question number twenty three. Sixth question, steps involved in protoplast culture. Protoplast வளர்ப்பில் அடங்கியுள்ள படிநிலைகள். சாப்டர் எயிட்ல வந்து டாபிக் நம்பர் சாரி சாப்டர் ஃபைவ்ல topic number five point two point eight. Next check பண்ணிக்கோங்க, ஃபைவ் பாயிண்ட் டூ பாயிண்ட் த்ரீயா ஃபைவ் பாயிண்ட் டூ பாயிண்ட் எயிட்டானு புரோட்டோபிளாஸ்ட் கல்ச்சர். ஓகே, அதாவது புரோட்டோபிளாஸ்ட் வளர்ப்பு ஃபைவ் பாயிண்ட் டூ பாயிண்ட் த்ரீ தான் அது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து question number seven, economic importance of rice and teak. அரிசி மற்றும் தேக்கின் பொருளாதார முக்கியத்துவம். சாப்டர் டென்ல புக் பேக்ல வந்து கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ், அதே மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்கு, ரெண்டுமே தனித்தனியா இருக்கும் அதுல. Eighth question, new breeding technology sorry new breeding techniques involved in developing new traits in plant breeding. அதாவது பயிர் பெருக்கத்தில் புதிய பண்புக்கூறுகளை உருவாக்கும் புதிய தொழில்நுட்ப முறை. சாப்டர் நைன்ல வந்து புக் பேக்ல கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் இது. Question number nine, explain different types of hydrophytes with examples. நீர்வாழ் தாவரங்களின் வகைகளை அதன் எடுத்துக்காட்டுடன் விவரி. சாப்டர் சிக்ஸ்ல வந்து புக் பேக்ல question number fifty two. Question number ten, suggest a solution to water crisis and explain its advantages. நீர் பற்றாக்குறை தீர்வை ஆலோசித்து அதன் நன்மைகளை கூறு. சாப்டர் எயிட்ல வந்து புக் பேக்ல question number twenty four. Then question number eleven, what is tapetum? Write its types and function. Tapetum என்றால் என்ன? அதன் வகைகள் மற்றும் பயன்கள். சாப்டர் ஒன்ல புக் இன் சைட்ல வரக்கூடியது topic number one point four point ஒன்ல இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் டுவெல் வரீங்க. Explain incomplete dominance with an example. முழுமையற்ற ஓங்குத்தன்மையை எடுத்துக்காட்டுடன் விளக்கு. இது வந்து சாப்டர் டூல inside question topic number two point four point ஒன்னு. Then thirteenth question, what is crossing over? Give the diagrammatic representation of crossing over. தமிழ்ல குறுக்கேற்றம் என்றால் என்ன? குறுக்கேற்றத்தின் செயல்முறை விளக்கப்படத்தினை வரைக. சாப்டர் த்ரீல inside topic number three point three. Fourteenth question, what is single cell protein? Write its applications. தனி செல் புரதம் என்றால் என்ன? அதன் பயன்பாடுகள். சாப்டர் ஃபோர் வந்து இன்சைட் டாபிக் இது four point two point two topic number. Fifteenth question, explain the basic concepts involved in plant tissue culture. தாவர திசு வளர்ப்பில் அடங்கியுள்ள அடிப்படை கொள்கைகள். சாப்டர் ஃபைவ்ல புக் பேக்ல கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன். அப்புறம் கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன் பார்ப்போம். List out the types of ecosystem with examples. சூழல் மண்டலத்தின் வகைகளை எடுத்துக்காட்டுடன் விவரி. சாப்டர் செவன்ல book inside topic number seven point two point ten. Then question number seventeen, explain different types of xerophytes based on their adaptive characters with examples. தக அமைவு அடிப்படையில் வறண்ட நில தாவரங்களின் வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்கு. சாப்டர் சிக்ஸ்ல topic number six point three. ஓகேவா? ஸோ ஜீரோஃபைட் அப்படின்னு இருக்கும், அதை பாருங்க. Question number eighteen, non liquid wastes cause health problems. Give a solution to manage the same. திரவம் இல்லாத கழிவு ஒரு சுகாதார பிரச்சனையை தீர்க்க ஒரு சுகாதார பிரச்சனை, அதை தீர்க்க சரியான வழிமுறையை கண்டறிந்து விளக்குக. சாப்டர் எயிட்ல வந்து இது இருக்கு டாபிக் எயிட் பாயிண்ட் டென். அப்புறம் வந்து question number nineteen, what are the effects of deforestation? காடு அழிப்பின் விளைவுகள். சாப்டர் எயிட்ல வந்து புக் பேக்ல கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் இது. அடுத்து question number twenty, explain green manuring.
தழை உரமிடல் விளக்குக. Chapter nine book inside topic number nine point five. Then question number twenty one, define parthenocarpy. Write a note on its significance. கருவுறா கனி வரையறு, அதன் முக்கியத்துவம். சாப்டர் ஒன்ல புக் பேக்ல question number sixty four. Then question number twenty two, give an account on cryo preservation. உறை குளிர் பாதுகாப்பு குறிப்பு வரைக. சாப்டர் ஃபைவ்ல புக் பேக்ல question number eighteen. Question number twenty three, give an account of active principle and medicinal value of நிலவேம்பு, கீழா நெல்லி அண்ட் ஆடாதோடை பிளான்ட்ஸ். நிலவேம்பு, கீழா நெல்லி, ஆடாத்தோடை இவற்றின் செயலாக்க மூலமருந்து மற்றும் மருத்துவ முக்கியத்துவம். Chapter ten book inside topic number ten point ten. Question number twenty four, enumerate the anatomical adaptations of xerophytes. வறண்ட நீர் தாவரங்களின் உள்ளமைப்பு தகமை தகவமைப்புகளை எழுதுக. சாப்டர் சிக்ஸ்ல புக் பேக்ல கொஸ்டின் நம்பர் வந்து fifty three. Next question number twenty five, ஓங்கு மறைத்தலை எடுத்துக்காட்டுடன் விவரி. Describe the dominant epistasis with an example. Chapter டூல புக் பேக்ல கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி த்ரீ. அப்படி டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். ஓரளவு சப்போஸ் டஃபா இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு நாலு கொஸ்டின் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு ஃபைவ் ஃபைவ் மார்க்ஸ் எழுதணும் இல்லையா? அதனால தான் அடிஷ்னலா கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ்ல சாரி டூ கொஸ்டின்ஸ். ஓகே, அடிஷ்னலா டூ கொஸ்டின்ஸ். ஸோ இங்க டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறோம். இதுல வந்து பிளஸ் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். ஒன்று வந்து draw a pyramid from following details and explain in brief அப்படின்னு சொல்லி வரும். இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா சாப்டர் செவன்ல புக் பேக்ல கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், அது மறந்துடாதீங்க. அப்புறம் question number twenty seven, what is bio remediation, give some examples. உயிரிய வழித்திரு உயிரி வழித்திருத்தம் என்றால் என்ன? உயிரி வழித்திருத்த தொழில்நுட்பத்திற்கான எடுத்துக்காட்டு. சாப்டர் ஃபோர்ல புக் பேக்ல கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி. ஒரு வீடியோ. ஸோ இந்த செவன்டிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பிளஸ் கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஃபுல் மார்க்ஸ் நம்ம அதிலே எடுத்துடலாம். மறக்காம இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Write the exam well. All the best. Thank you.